உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்திலே உயர்வான தொழில் என்ன? உயர்வான தொழில், நான் டாக்டராக இருக்கேன், நான் இன்ஜினியராக இருக்கேன், நான் லோயராக இருக்கேன், நான் அக்கௌண்டன்டாக இருக்கேன், நான் தான் ஜனாதிபதி, நான் நீதிபதியாக இருக்கேன், நான் உயர் நீதிமன்ற நீதியரசராக இருக்கேன், இல்லை நான் வந்துக்கிட்டு பிரின்சிபலாக இருக்கேன். இப்போ இதில் நாம் உயர்வான தொழில் அப்படின்ட்டு நினைக்கோம். இதே நேரம் இப்போ ரோட்டை துப்புரவாக்குறது, கிளீனிங் வேலை செய்கிறது, அடுத்தது செக்யூரிட்டியாக நிற்கிறது, இல்லை மீன் பிடிக்கிறது, அது அப்படியானதை நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால் அதை கொஞ்சம் மட்டமாக தாழ்வான தொழிலாக நாம் நினைக்கோம். ஆனால் உண்மைத்தன்மை என்னென்னு சொன்னால், இப்போ நாம் அறிவு ரீதியாக இதை நாம் ஒரு ஆள் நமக்கு சொல்லி தந்து இது உயர்வான தொழில், இது தாழ்வான தொழில் அப்படி என்று சொல்லி தந்து நாம் அதை பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு வந்துட்டு நம்மளோட அறிவு மட்டத்துக்கு என்ன செய்யும்னு சொன்னால், ஓ நாம் டாக்டர் ஆகணும், நாம் லோயர் ஆகணும், நாம் அப்படி என்று ஒரு உயர்வான தொழில் நாம் நினச்சிக்குவோம். இல்லை நாம் கிளீனிங் வேலை செய்கிறதோ இல்லை மற்ற வேலைகள் செய்கிறதோ வந்துக்கிட்டு தாழ்வான தொழிலாக நாமளே நினச்சிக்குவோம். ஆனால் உண்மைத்தன்மை என்னென்னு சொன்னால், உதாரணமாக எடுங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் எடுப்போம். ஒரு ஹாஸ்பிட்டலில் இன்சார்ஜ் வந்துட்டு இப்போ டாக்டர் இருப்பார் இல்லையா, இப்போ டிஎம்ஓ, எம்ஓஹெச் இப்படி நிறைய பேர் இருப்பாங்களே, இப்போ அதில் இன்சார்ஜ் இருப்பார். இப்போ அவங்க நினச்சிக்குவாங்க, இப்போ கன்சல்டன்ட், ஃபிசிஷியன், இப்போ அவங்களில் அந்த அவங்களுக்குள்ள தராதரத்தில் அவங்க உயர்ந்து உயர்ந்து போவாங்க. டாக்டர்ஸ் மாதிரி வருவாங்க. இப்போ ஓபிடிக்கு ஒரு பான் டாக்டர், மற்றவங்க ஒவ்வொரு ஒரு பிரிவாக அப்படி ஒவ்வொரு ஒன்றா போவாங்க. இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் செக்யூரிட்டியாக வந்துக்கிட்டு என்ன செய்ய மாட்டேச்சுன்னா, ஒரு கதவடியை இப்போ ரெண்டு பேர், அங்கே கதவடியை ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் நிற்பாங்க. இதே நேரம் வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் வந்துக்கிட்டு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் க்ளீனிங் பண்ணிக்கு போவாங்க. க்ளீனிங் வேலை பண்ணுவாங்க, டிட்டோல் தெளிப்பாங்க, தூப்பாங்க. இது வந்துட்டு நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, ஒரு ஸ்கூல் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு நீதிமன்றத்தை எடுத்தாலும் சரி, ஒரு போலீஸ் நிலையத்தை எடுத்தாலும் சரி, இல்லை என்ன ஒரு கடையை எடுத்தாலும், ஈவன் ஒரு கடை ஒரு ஷொப்பை எடுத்தாலும் சரி, இப்படியான நடவடிக்கைகள் போக நாமளாக நினச்சிக்கோ, இப்போ நான் சிஇஓவாக இருக்கேன், சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருக்கேன், இப்போ நான் தான் உயர்வான தொழிலில் இருக்கேன், நான் வந்துக்கிட்டு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், அப்படிலாம் நாம் நினச்சிக்கி கர்வத்தில் என்ன செய்வோம்டா, உண்மையிலேயே உணர்வை மறந்து இறையை மறந்து நாம் என்ன செய்வோம்டா, ஒரு கர்வம் பொடிச்சு தெரிவோம். அப்போ நமக்கு அந்த ஹாஸ்பிட்டல்லையோ அல்லது அந்த ஸ்கூல்லையோ இல்லை அந்த ஒர்க் பண்ணுற இடத்துலையோ நமக்கு என்ன செய்யுமென்று சொன்னால் குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து நம்மளை கௌரவிப்பாங்க. சிறந்த பாராட்டுக்கள் உங்களுக்கு, நீங்கள் சிறப்பாக ஈடுபட்டிருக்கீங்களா, அதுகள் இதுகள்ண்டு அந்த பாராட்டை நம்ம பெற்றோம். திருப்பி என்ன செய்வோம், நமக்குள்ள இன்னும் ஒரு கர்வம் ஏறும், ஒரு பெருமை ஒன்று வரும். நான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும், இந்த மத்தாக்கள் எல்லாம் சும்மா கிளீனிங் பண்ணுறானோ மெக்கானிக் பண்ணுறவனோ மற்ற எல்லாம் வந்துட்டு சும்மா என்ன செஞ்சிருக்கேன், நான் தான் பெருசாக படிச்சிருக்கேன், என்னோட படித்தாக்கள் யாருமே இல்லை, அப்படி ஒன்று உணர்வு வந்து அந்த கர்வம் ஒன்று வந்துடும். இப்போ இந்த கர்வம் வந்தோடனே நாம் என்ன செய்வோம்னு சொன்னால், அதிகமாக மற்றவனை மதிக்கிறதோ இல்லை தன்னை பெருமைப்படுத்துறதுக்கோ தன்னை சேரண்டு அழைக்கணுமன்றதுக்காகவோ நம்மட நடவடிக்கைகள் வந்துட்டு இன்னும் ஒருவன் நம்மளை எப்படி கூப்பிடணும் என்றதுலேயே வந்துட்டு என்ன செய்யணும் குறியாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம யதார்த்த ரீதியாக ஞானபூர்வமாக சிந்திப்போம் அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி வருவோம். ஹாஸ்பிட்டலில் வந்துக்கிட்டு என்ன செய்யறாருன்னு சொன்னால், அப்போ ஒரு கன்சல்டன்ட் நினச்சிக்கிறாரு. இப்போ நான் வந்து பெரிய கன்சல்டன்ட் ஒரு கிளீனிங் ஆஃபீஸர், அந்த கிளீனிங் ஒர்க் பண்ணுற ஒரு ஆளை வந்துக்கிட்டு என்ன செய்யறாருன்னு சொன்னால் தரக்குறவை கேட்காரு. இப்போ நாம் எடுத்துக்குவோம், அந்தந்த நிறுவனங்களில் அந்தந்த இடங்களில் வேலை செய்கிறோம் அந்த கிளீனிங் பண்ணுறாக்கள் எல்லாரும் சரி நாங்கள் கிளீனிங் பண்ணலை, நாங்கள் வேறு வேலைக்கு போக போகிறோம், இன்றைக்கி கிளீன் டேலேருந்து கிளீனிங் பண்ணுற இல்லை அப்படி என்று வந்துட்டாங்கன்னு சொன்னால் அடுத்து என்ன நடக்கும்னு சொன்னால், அந்த டாக்டர் மாதிரிக்கு இருக்க ஒரு ஆளை தானே ஒரு பிரிவை தானே இன்றைக்கு திங்கக்கிழமை இந்தந்த டாக்டர் மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நீங்கள் கிளீனிங் பண்ணிக்கோங்க. அப்போ செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு என்ன வந்துக்கிட்டு அவன் போய் தான் சொன்னா, செக்யூரிட்டியாக வேலை செய்கிற அவன் போய் தான் சொன்னா, டாக்டர் மாதிரி இன்றைக்கு நீங்கள் இந்த பாதுகாப்புக்கு வந்துக்கோங்க, இந்த நிலைமை ஏற்படும். இப்போ நீங்கள் உதாரணம் பார்க்கலாம், பாடசாலையில் வந்துக்கிட்டு பிள்ளைகள் வந்துக்கிட்டு ஒரு வகுப்பறையில் இருக்க ஆசிரியர் என்ன செய்வான்டா, திங்கக்கிழமை நீங்கள் தான் இந்த வகுப்பு பெருக்கணும், செவ்வாய்க்கிழமை நீங்கள் தான் இந்த வகுப்பை பெருக்கணும் போட்ட மாதிரி இப்போ அந்த வேலையை செய்கிறார்கள். இப்போ போலீஸ் நிலையத்தை எடுத்தால் கூட இப்போ ஏஎஸ்பி நினைக்கல நான் ஏஎஸ்பி அல்லது ஹெச்கோ நினைக்கல நான் பெரிய ஹெச்கோ இப்போ இப்போ ராலஹாமி பிசி அல்லது சார்ஜன் நிலைமைக்கு நான் எவ்வளோ காலமாக பிசி இருக்கேன், நான் எவ்வளோ காலமாக சார்ஜன் இருக்கேன், ஒரு வேலை நான் என்ன எனக்கு எப்போ மதிப்பு இல்லையு நினைச்சிட்டு அவ்வளோ பேரும் அந்த துறையிலேருந்து நின்றுட்டான்னு சொன்னா இப்போ எல்லாரையும் என்ன செய்யணும் மேடம், திருப்பி எஸ்ஐயை தடுக்கணும், எல்லாரையும் ஹெச்கோயை தடுக்கணும், எல்லாரையும் ஓசியை தடுக்கணும், அவ்வளோ எல்லாரையும் ஏஎஸ்பியை தடுக்கணும் இல்லையா? எடுத்து அதுக்குள்ள திருப்பி பிரிக்கணும். இன்றைக்கு இந்த ஏஎஸ்பி குரூப் இப்படி செய்யுங்க, இன்றைக்கு இந்த ஏஎஸ்பி குரூப் இப்படி செய்யுங்கண்டு. அப்போ யதார்த்த ரீதி என்னன்னு சொன்னால் தொழிலில் வந்துட்டு எந்த பாகுபாடும் இல்லை, உயர்ந்தவனும் இல்லை தாழ்ந்தவனும் இல்லை. அவன் அவன் திறமைக்கு ஏற்ற மாதிரி அவன் அவன் சக்திக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கு போவான். இந்த உலகத்தில் அந்த திறமை அடிப்படையில் அவன் அவனுக்கு அதை வேண்டதை செஞ்சுக்கு போனான் இல்லையா? இந்த பாகுபாடு தொழில் ரீதியாக அல்லது தன் உயர்ந்தவன் தான் தாழ்ந்தவன் என்ற மனப்பான்மை வரப்படான்றதுக்காகத்தான் இறைவன் என்ன செஞ்சிட்டான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நமக்கு தொழுகையை கடமையாக்கிட்டான். இப்போ தொழுகையில் வந்துட்டு நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒரு டாக்டருக்கு பக்கத்தில் ஒரு பக்கம் அதே ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸரோ இல்லை வந்துக்கிட்ட ஒரு கிளீனிங் ஒர்க் பண்ணுறோம் பக்கத்தில் நிற்பான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஈக்குவல் என்ற சிந்தனை வரணுமன்றதுக்காக தான் இந்த தொழுகை கடமையாக்கப்பட்ட. இப்போ இந்த தொழுகையை நாம் உணர்வு பூர்வமாக ஏன் தொழலை ரெண்டு, இப்போ நம்ம ஏன் தொழலை ரெண்டது உணர்வு பூர்வமாக நாம் சிந்திப்போம் மனுஷன் நமக்கு விளங்கும். உதாரணத்துக்கு நான் கேட்குறேன், இப்போ தொழுகையை உணர்வுபூர்வமாக நம்ம வந்துட்டு ஞானபூர்வமாக உணர்வு பூர்வமாக உணரணும். ஏன் தொழுறோம் ரெண்டு அது வரலையா மனுஷன் நாம் என்ன செய்வோம் மாட்டோம், உணர்வு இல்லையா மாட்டோம், அறிவு ரீதியாக நம்ம பேசுவோமோ தொழத்தான் வேணும், தொழுதா நல்ல தானே அப்படின்ட்டு. அப்போ ஏன் தொழுறோம் என்று எடுத்த மனுஷனா அதில் பெரிய விளக்கம் இருக்கு, பெரிய பெரிய ஞானபூர்வமான விளக்கம் இருக்கு ஏன் தொழுறோம் என்றதுக்கு. ஆனால் அந்த சின்ன விஷயம் தான். அந்த தொழுகையில் நான் ஒரு ஆயிரத்தை புரிஞ்சு ஒரு பங்கு கூட நான் இந்த இதை ஒப்பிட்டு வந்து ஏன் சொல்கிற மாட்டத்தை சொல்லிக்கிறது ஒரு பங்கு கூட இல்லை. அப்போ நிறைய விளக்கம் இருக்கு சொல்கிற மாட்டேது. உணர்வு பூர்வமாக நாம தொழாத வரைக்கும் ஞானபூர்வமாக கொள்ளாத வரைக்கும் நாம தொழவே மாட்டோம். உதாரணமாக சொல்கிறேன், இன்ஷா அல்லாஹ் நோன்பு வரும் பாருங்க. இப்போ நோன்பு வந்தோடனே இப்போ சுபோகு தொழுகைக்கு வந்துட்டு ரெண்டு ஷாஃப் நிற்கும், ரெண்டு ஷாஃப் நிற்கிறது. நோன்பு ஒன்றில் வந்துட்டு என்ன செய்ய மாட்டா, பள்ளிவாசல் வழியும் ஃபுல்லாகும். ஏன்னு சொன்னால் நோன்பு ஒன்றில் நமக்கு ஞானம் ஒன்று வரும், அதான் ஞானம். அந்த நோன்பு ஒன்றில் ஞானம் ஒன்று வரும். என்னன்னு சொன்னால் இண்டையிலேருந்து இன்ஷா அல்லாஹ் நான் தொழணும், இண்டையிலேருந்து நான் தொழணும், சுபஹு தவறிடப்படா, நோம்பெல்லாம் பிடிக்கணும் என்ற ஞானம் வந்துட்டு நம்ம திருப்பி என்ன செய்ய மாட்டோம், அறிவுக்கு வந்துடுவோம். மறு நோம்பு அஞ்சு பக்கம் நோம்பு விட்டுருவோம், தொழுகை விட்டுருவோம். திருப்பி என்ன செய்வோம் மாட்டேச்சுன்னா வர மாதிரி பள்ளிவாசல் ரெண்டு ஷாப்பில் வந்து நின்றும். அப்போ இந்த நடந்தது என்னன்னு சொன்னால் வந்த ஞானம் நிலைக்கலை. அந்த வந்த ஞானம் நிலைக்கலை. அப்போ ஞானம் நிலைக்கணும்னு சொன்னால் உணரணும். உணர்வு வந்துக்கிட்டு நிலைச்சா தான் ஞானம் நிலைக்கும் என்ற நிலைப்பாடு இருக்கு. இப்போ இது வந்துட்டு பெரிய சப்ஜெக்ட். இதை நான் சும்மா சிம்பிளாக என்னால் ஏண்ட வரைக்கும் 6-7 நிமிஷத்துக்குள்ளே சொல்லியிருக்கேன். அப்போ ஞானம் வரணும்னு சொன்னால் உணர்வு நிலைக்கணும். உணர்வு நிலைச்சா தான் ஞானம் நிலைக்கும். இது தொழுகையோட சம்மந்தப்படுத்தி நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்கேன். இது எப்படி புரியும் என்று தெரியல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.